ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். செம்பருத்தி செடி எல்லாருடைய வீட்லேயும் வளர்க்குறது ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை தருங்க. அந்த வீட்டில் வளர்க்குறவங்களுக்கு நல்ல அதிர்வலையும் கிடைக்கிறதா சொல்லப்படுது. அப்படிப்பட்ட உங்கள் செம்பருத்தி செடியில் மொட்டுக்கள் வர்றது தடைப்பட்டு இருந்தால் அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் அறையில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் நல்ல தீர்வாக அமையும். இந்த பொருளை சரியாக பயன்படுத்தினா பூக்காத செம்பருத்தியில் கூட நிறைய மொட்டுக்கள் வச்சு பெருசு பெருசான பூக்களை நமக்கு தரும். அப்படி என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். செம்பருத்தி செடியை பொறுத்த வரைக்கும் நல்ல வெயில் படும்படியான இடத்துல வைக்கணும். குறைந்தபட்சம் ஒரு ஆறு மணி நேரம் வெயில் அப்படி இருந்தால் அதிகமான பூக்களையும் தரும். அப்புறம் காலை மாலை ரெண்டு வேளையும் தேவையான தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கணும். ஆனால் தண்ணி தேங்கி இருக்கக்கூடாது. அது கீழே இருக்க ட்ரைனேஜ் ஹோல் வழியாக தண்ணி வெளியேறிடணும். இந்த ஒரு செ எந்த ஒரு செடிக்கு முதன்மையான டிப் என்னென்னா மண் வளத்தை சரி பார்க்கணும். மண் வந்து இறுக்கமாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நிறைய பூக்களை நமக்கு தராது. மண் தளர்வாக இருக்கிற மாதிரி கிளறி வச்சுக்கணும். மண்ணுக்கு தேவையான காற்று கிடைச்சாதான் செடிகளும் செழிப்பாக வளரும். மண்ணின் மண்ணில் இருக்க நுண்துளைகள் மூலமாக தான் வேர் பகுதிக்கு தேவையான காற்று கிடைக்கும். செம்பருத்தி செடியில் இருக்கக்கூடிய தண்டுகளில் வளர சின்ன சின்ன அளவிலான இலைகளை அடிக்கடி வெட்டி வெட்டிக்கிட்டே இருக்கணும். வாரம் ஒரு முறையாவது தண்டுகளில் இருக்க தனியான இலைகள் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தால் அதை வெட்டி விட்டுருங்க. செடியின் வளர்ச்சி இன்னும் நல்லாவே இருக்கும். அப்போ இப்போ என்ன உரம் தரலாங்கிறத பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி வெந்தயத்தை எடுத்து நல்லா பவுடர் ஃபார்மில் அரைச்சி வச்சுக்கணும். இந்த பவுடரை உங்களுடைய செம்பருத்தி செடியை செடியில் சுற்றி இருக்கிற மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு அதில் லேசாக ஒரு ஸ்பூன் தூவி விட்டால் போதும். இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தளர்வாக இருக்கணும், மண் இறுக்கமாக இருக்கக்கூடாது. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதில் தூவி விட்டுக்கலாம். மண்ணை போட்டு திருப்பி நல்லா மூடி விட்டுறணும். இதுக்கப்புறம் இது நல்லா வேர் பகுதி வரைக்கும் தண்ணி போகிற மாதிரி தண்ணியை நல்லா தளர்வாக ஊற்றி விட்டுறலாம்.
இப்படி செய்யும்போது வெந்தயத்தில் இருக்கப்படி இருக்கக்கூடிய அதிகப்படியான பொட்டாசியம் சத்து வந்து பூக்காத செடிகளை கூட பூக்க வைக்கும். இந்த வெந்தய பவுடர் உரத்தை செம்பருத்தி மட்டும் இல்லைங்க, எல்லா வகையான பூச்செடிக்கும் நாம் பயன்படுத்தலாம். பொட்டாசியம் சத்து தேவைப்படுற எல்லா செடிக்குமே கொஞ்சம் வெந்தய பவுடரை போட்டால் போதும், செடிகள் நல்லா செழித்து வளரும். அப்புறம் இந்த உரத்தை போடுறதுனால எறும்புகள் தொல்லை அதிகமாக இருக்காது. ரோஜா, மல்லி, முல்லை அப்படின்னு வீட்டில் வளர்க்கக்கூடிய எல்லா பூச்செடிக்குமே சிறந்த உரமாக இருக்கும். அதோட இந்த பவுடரை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து இந்த ஒரு லிட்டர் தண்ணியில் நல்லா கலக்கி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி இலை வழியாகவும் தெளித்து விடலாம், அல்லது ஸ்ப்ரே பண்ணியும் விடலாம். அப்படி ஊற்றும் போது இலைகளுக்கும் நல்ல ஊட்டச்சத்து கிடைக்கும். அதோட பூச்சி மற்றும் எறும்பு தொல்லையும் அதிகமாக இருக்காது. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.